வணக்கம். இந்த டீமுக்கும் எனக்கும் அவ்வளவு பழக்கம் இல்லாமல் இருந்தால் கூட என்னுடைய ஆருயிர் நண்பர், என்னுடைய சகோதரர் ராஜாராணி பாண்டியனுடைய வற்புறுத்தலில் இந்த விழாவுக்கு வந்திருக்கிறேன். படம் ப்ரொஜெக்ஷன் பார்த்தோம், முப்பத்தெட்டு நிமிடம். ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல கதையை எடுத்திருக்காங்க, அது பாராட்டுக்குரியது. இப்போ பேசிட்டு போன இயக்குனர் என்னுடைய முப்பத்தைந்து வருட நண்பர் வெங்கடேஷ், நாங்கள்லாம் அப்போல்லாம் ஒன்றா வேலை பார்த்தோம் உதவி இயக்குனராக. எல்லாமே அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஆமாம், அதில் ஒரு சில விஷயங்கள் நான் பார்த்ததில் தோணுச்சு. இந்த இதை இப்போ இவ்வளோ நேரம் இருந்து பார்த்த பார்வையாளர்கள் உங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த மேடை வழியாக. பாண்டியன் சார் அழைப்பில் இங்கே வந்த நண்பர் நம்பி சார், அவர் ஒரு நடிகர், அவரும் வந்திருக்கிறாரு. அதுக்கும் நான் பாண்டியன் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். படத்தினுடைய கதையை நான் எதிர்பார்க்கல. இந்த படம் இந்த அளவுக்கு பண்ணி வச்சிருப்பாரா அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இதில் இயக்குனரை பாராட்டணும். லிங்க்கு லீடோடு எடுத்திருக்காரு. லிங்க்கு லீடு லீடு லிங்கு, அதை ரொம்ப அற்புதமாக திரைக்கதையை அமைச்சிருக்கிறாரு டைரக்டர். இந்த படம் இது முழுமையான படமாக ரெண்டே கால் மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் வரும் பொழுது இந்த படம் எப்படி வருங்கிறது என்னால் அனலைஸ் பண்ண முடியாது. அதுக்கு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அந்த கையை வெட்டின ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். இந்த படம் பார்க்கும்போது இந்த படத்தை வசனம் டைரக்டர் சூப்பர். அதாவது சின்ன தம்பின்னு ஒரு படம் வந்திருந்து, பிரபு சார் நடித்த படம். ஆரம்ப காலத்தில் அதுக்கு கேலியும் கிண்டலுமாக இருந்துச்சு. உலகமே தெரியாதவனுக்கு எனக்கு தாலி பற்றி தெரியும், அவன் எப்படி தாலி கட்டினா தாலி தெரியாங்கிறலாம் ஒரு இது இருந்து அதில் அழகான ஒரு டயலாக் வச்சுருப்பார். ரொம்ப அற்பமான டயலாக் வச்சுருப்பார். என் பிள்ளைய நான் இப்படி வளர்த்துட்டேன், அவனுக்கு இந்த உலகம் தெரியாது, அவன் மனசு வெள்ளை, உலகம் தெரியாமன்னு சொல்லி ஒரு டயலாக் கொடுத்துருப்பார். அப்படியே நீங்கள் அடிமை பெண் படத்தை பார்த்தா எம்ஜிஆர் படம் ஆரம்பத்தில் கூணாவே வந்துட்டு இருப்பார், திடீர்னு நிமிர்ந்துருவார். ரொம்ப டேலண்டாக பண்ணியிருப்பார் அடிமை பெண் படத்தில். ஏன்னா அவர் இந்த எக்ஸசைஸ் பண்ணுற பாடினால பின்னாடி இருந்து அந்த ஜெயலலிதா மேடம் வந்து ஒரு பூஸ்ட் கொடுப்பாங்க, நிமிந்துருவாங்க. அதே போல் இந்த படத்தில் ஒரு டயலாக் எனக்கு ரொம்ப கதையே சொல்லிட்டு போயிட்டார். ஒரே ஒரு டயலாக் தான். அவர் பாண்டியனன் காரில் வந்துட்டு இருப்பார். வரும்போது அதில் ஒரு டயலாக் ஒரு ஃபீல் பண்ணி பேசுவார் அவர். இந்த காதல்னால நான் என் சந்ததியை வாரிசை இழந்துருவணும்னு ஒரு டயலாக் வச்சுருப்பார். அதான் கதை. இந்த முப்பத்து முப்பத்தெட்டு நிமிஷம் ஓடினதில் ஒரு வரியில் கதை சொன்னார். ஒரே வரி கதை. அதாவது எனக்கு ஒரு டைரக்டர் சரண் சுந்தரபாண்டியன் ரொம்ப நேர்த்தியான ஒரு, அதாவது வெற்றி பெற்ற இயக்குனர் நான் சொல்ல ஸ்ரீதர் சார், டைரக்டர் சங்கர். சங்கர்லாம் எடிட்டிங்கில் விளையாடுவார். அவர் அவர்லாம் அவர் வந்து எடிட்டிங் பண்ணாலும் அவரை மாதிரிலாம் அடிக்க முடியாது.
இல்லை இல்லை உட்காருங்க. அந்த மாதிரி ஒரு பழைய ஒரு பெரிய பெரிய டைரக்டருடைய அந்த வித்தைகள்லாம் கையில் வச்சு அவர் இந்த படத்தை கதை திரைக்கதை அமைச்சிருக்கிறாரு. இது முழுமையாக வரும்போது என்ன வரும்போது எப்படி வரும்னு சொல்ல முடியாது. நம்ம இப்போ நிறையா பார்த்துட்டோம், நிறைய படங்கள் இன்றைக்கி ஜாதி பிரச்சனை ஓ ஓடிட்டு இருக்குது. உண்மை நடந்துதான் இருக்குது. ஒரே ஜாதிக்குள்ளேயே கல மணமக்கள் ரெண்டு பேரையும் பிடிக்கலனாலே பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு வீடு வாடகைக்கு போனால் கூட முதல்ல என்ன ஜாதின்னு கேட்குறாங்க. நண்பர்கள் கூட கொஞ்சம் பழகுவாங்க. பழகும்போது அப்படியே பேசி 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 நீங்கள் நம்ம ஊர் எங்கே, நம்ம ஆளா, இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களால அந்த ஜாதியை பற்றி கேட்கணும்னு தலை வெடிச்சிடும். இன்றைக்கி ஜாதிங்கிற ஒரு பிரச்சனையை எடுத்து பண்ணுறாருன்னா இது வேணும், இது அவசியம். இன்னும் குறையலைங்க. பாரதியார்லாம் இந்த என்ன எழுதி ஜாதி இரண்டொழிய பேரிலே சாற்றுங்கள் நீதி இவ்வளோ மீதி இட்டார் பெரியவர் இடாதார் இடாதார் இழிகளோ தோரணம்னா எல்லாம் ஒன்றும் சும்மா இல்லை. அவர் பாவம், அவர் அவர் தப்பா எழுதி வச்சுட்டு போயிட்டார் பாரதியார். இதுதான் அதெல்லாம் வந்து இன்றைக்கி ரொம்ப அந்த ஆணவ கொலைகள் நடந்துகிட்ருக்கு. நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். இந்த படத்துக்குள்ள சம்பவங்கள் நடந்த விஷயங்கள்லாம் அதெல்லாம் ரொம்ப நான் படித்ததுனால சொல்கிறேன், அவ்வளோ தாக்கங்கள். அது ரொம்ப நேர்த்தியாக ஒரு வரியில் அந்த கையை எடுத்ததுக்கும் அதுக்கும் லீடு கொடுத்துட்டு போயிட்டார் ஒரு டைரக்டர். ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார் இந்த கையை எடுத்ததுக்கு. அந்த காரணத்தை என்ன சொல்ல போறீங்கன்னு தெரியல. இல்லை இந்த கையை எடுக்காமலே இனிமேல் வந்து என்ன அதுக்கு முடிவு கொடுத்துட்டாரு. ஏன்னா அவர் அந்த சொன்ன டயலாக்கு வந்து அதுதான் கதைங்கிறத பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவுலாம் ரொம்ப அவரை என்ன கேமராமேன் அவர் சூப்பர், ரொம்ப யதார்த்தமாக நல்ல குவாலிட்டியாக என்ன வேணும் இந்த கதைக்கு டிஓபி என்ன பண்ணணும்னு சொல்லி அந்த மெஷர்மெண்ட்டோட ரொம்ப அற்புதமாக எனக்கு பழைய ரகுநாத ரெட்டியுடைய குவாலிட்டி ஞாபகம் வருது. அந்த கேமரா அவங்களாம் நமக்கு குருநாதர் அவங்க. அந்த மாதிரி கேமரா எடிட்டர் ரொம்ப ஷார்ப்பு, ரொம்ப இன்னும் முழு படத்துக்கு இன்னும் அவர் நல்லா பரவாயில்ல, நல்லா மைதானத்தில் விளையாட தெரிஞ்ச ஆட்களை வச்சு வீரர்களை வச்சு ஜெயிச்சிருக்கீங்க. இசை மியூசிக்கு மியூசிக் டைரக்டர் வந்திருக்காரா? வரலையா? சரி, ஓகே. ரொம்ப சர்வசாதாரணமாக ஏதோ ஒரு பத்து அவருக்கு ஃபஸ்ட்டு படமா இது? ரொம்ப அவர் அவரையே அங்கே அவர் தான் என்ன ஜீவன் கொடுத்துருக்கீங்க ஆர்ஆர். ஆமாம், ரொம்ப ஜீவனான சாங் கம்போஸ் பண்ணாங்க ஆர்ஆர். சாங்ஸ் கம்போசிங்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல ரொம்ப சிறப்பு. ஆர்ஆர் கம்போசிங் எல்லாமே நிறைய இடங்களில் வந்து இப்போ லேட்டஸ்ட் உள்ள அந்த ஒரு அந்த மியூசிக்கில் ஒரு பேங்க் ஒன்று வரும், ரொம்ப நல்லா இருக்காது. அப்புறம் கதையில் வந்து அந்த இவங்க அந்த கோயிலில் ரெண்டு பேரும் கும்பிட்டு இருக்கும்போது இவர் பாய் வந்து விரட்டி வருவார். அது கூட எனக்கு என்னடா என்ன இருக்குது அங்கேயே பேசிக்கலாமே. நான் சில நேரங்களில் சில விஷயங்களை நம்ம தனியாக பேசணும் வரும். ஏன்னா வெட்டுக்குத்து வரும், அடிப்படி வரும். அதை டைரக்டர் எந்த மைனூட்டில் பண்ணியிருக்கான்னு தெரில. அது நீங்கள் அப்படி தான் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப போயிட்டு ஒரு இடத்துல போய் இந்த அங்கி எதுக்கு போட்டிருக்கேன், எங்கள் சட்டத்துக்கு உட்பட்டது இஸ்லாமத்து, எங்கள் இஸ்லாமியத்துடைய பெண்கள் அணியிறது, இதை போட்டு நீ ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்லி வாங்கியிருக்காரு. அப்புறம் ஒரு ஃபீல் பண்ணுறது, அதே அவர் இறந்த பிறகு போடுற விஷயங்கள்லாம் நல்ல அந்த முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு வந்து சும்மா சொல்லக்கூடாது, எப்படி பாராட்டுன்னு தெரியல. இன்னும் விட்டு போன டெக்னீஷியன் யார் யார் இருக்குன்னு தெரியல. பாண்டியன் மாசு, அந்த மாசம் வந்து அவருக்கு ஆ அவர் நான் எதிர்பார்க்கல, அண்ணன் எப்பவும் போல் கூப்பிடுவார். நாங்கள் ஒரு ஷூட்டிங் இருக்கும்போது பாலக்கல்ல சொல்லிட்டு இருப்போம், அண்ணன் உங்கள் கண்ணு எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டே இருந்தேன் அவர்கிட்ட. அது இங்கே வந்து பார்த்த பிறகு தெரியாது இப்படி ஒரு மிரட்டலான ஒரு நடிகர், அதாவது பிரகாஷ் ராஜுக்கு ஈக்குவலான ஒரு நடிகர் பாராட்டணும். அவர் தம்பியாக அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அவரும் கடைசியில் ஒரு ஆப்பு வச்சுட்டு போயிட்டார். பாண்டியன் பாண்டியன் என்ன நடிகர், நான் நடிக்கிறேன்னு கையை வெட்டி எடுக்கிறது. இந்த கையை வெட்டுறதெல்லாம் வந்து நிறையா நடந்த சம்பவங்கள். கையை வெட்டுறது, வீட்டு மேலே தொ தொங்க போடுறது, பசுவை வெட்டுறது, இதெல்லாம் எங்கள் ஊர் பக்கங்கள்லாம் ரொம்ப ச சர்வசாதாரணமாக பண்ணியிருக்காங்க. தயவுசெய்து இந்த படத்தை வந்து முழுமையாக வரும் பொழுது ஒரு நல்ல, அப்புறம் முக்கியமானவங்க அந்த ஹீரோ அவர் ரொம்ப இது இங்கெல்லாம் புதுமுகம். ஆமாம், அதான் டைரக்டர் ஸ்ரீதர் சார் மாதிரி ஆகிட்டார். டைரக்டர் ஸ்ரீதர் இருக்கார், இந்த புதுமுகங்களை வைக்க டிஆர் மாதிரி அந்த ரேஞ்சுக்கு போயிட்டார். அவங்க ஹீரோயினி உங்கள் ஐஸ்வர்யா நேமா, உங்களுக்கு இது ஃபஸ்ட்டு படமாக எப்படி தாளித்து எடுத்திருக்காங்க. ரொம்ப சாதாரணமாக நினச்சி கூட பார்க்கல. அங்கேருந்து நான் பார்க்கும்போது ஒரு புதுமுகம் மாதிரியே தெரியல. அந்த ஒரு அவங்க மனமாற்றம் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஏன்னா அந்த லவ் பண்ணால் வரும். லவ் பண்ணியிருந்தீங்கன்னா உண்மையிலே நம்ம நம்ம போல்டாக லவ் பண்ணிடுவோம். அந்த பொண்ணு லவ் பண்ண பொண்ணுக்குடைய மனமாற்றம் திடீர்னு கூட தான் வந்துட்டு இருப்பாங்க. தாலி கட்டும்போது மாறுவாங்க, தாலி கட்டுறதுக்கு முன்னாடி மாறுவாங்க. அந்த மனநிலையை சொல்லி அவர் அந்த கண்ணீரை வரவழைச்ச அந்த பொண்ணு தன்னுடைய காதல் உண்மையானதுன்னு சொல்லும்போது ரொம்ப பிரமாதம். அவங்க ஆக்டிவ் வந்து என்ன இந்த டீம் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் பண்ணுற டீம். தயவுசெய்து திரைக்கதையில் இருந்து பின் பாயிண்ட்லேருந்து ஒர்க் பண்ணுங்கள். லிங்க் லீடோட இன்னும் நிறைய பண்ணுங்கள். நிறைய இந்த கதையில் நீங்கள் விளையாடலாம். கொஞ்சம் வந்த கதையாக இருந்தால் கூட இதில் இன்னும் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சொல்லுங்கள். ஏன்னா மாரி செல்வராஜோடைய ஸ்டேட்மெண்ட் நான் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஆனரபுளாக இருக்கிறார், கவலைப்படாத ஒரு டைரக்டர், தைரியமாக பேசுகிறார். அது மாதிரி நீங்கள் பேசுங்க. ஜாதி இருக்குது சார், ஜாதி வந்து ஒளியில சார், அது இருக்குது. ஆமாம், அதனால் இந்த இடத்துக்கு என்னை கூப்பிட்டு என்னை பேச வச்சு நான் ஏதாவது விட்டுருந்தா, யாரையா நண்பர்களை விட்டுருந்தாலும் இந்த டீம் எல்லாருக்கும் சேர்த்து என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அனுபவமான ஆட்கள் இதெல்லாம். டைலாக்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இன்னும் நல்லா ஆழமாக திங்க் பண்ணுங்கள், மிஸ்டேக் இல்லாமல் கொஞ்சம் நல்லா பண்ணி படத்தை சக்ஸஸ் பண்ணுங்கள். அவர் என்னங்க வரவழைக்க முக்கியமாக காரணம் இந்த பாண்டியண்ணன். அவர் இங்கே சொல்லக்கூடாது, அவர் குட்டி எம்ஜிஆர் மாதிரி. எனக்கு எனக்கு மட்டுமே அவர் வந்து எனக்கு குட்டி எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு குழந்தை பிறந்திருந்தால் எப்படி அவருக்கு ஒரு கடைசி வாரிசு இருக்குமோ அந்த மாதிரி அவர் ஒரு நல்ல மனிதர். என்கிட்ட அடிக்கடி ஃபோனில் பேசுவார். அன்றைக்கி அந்த புது டைரக்டர் கூப்பிட்டாப்புல, சரி விட்டுட்டேன் சார், சம்பளமெல்லாம் கம்மி பண்ணி ரொம்ப ஈவு மனப்பான்மை அவருக்கு. நல்ல ஒரு இந்த ப இந்த படத்தில் நீங்கள் முழு படமாக எடுக்கும் பொழுது, ஃபுல் பிக்சர் எடுக்கும்போது அவரை விட்டுறாதீங்க.
இது அவர் அவர் தகராறு பண்ணி வாங்கிடுவார். சரி, நேரம் கருதி இன்னும் நிறையா விஷயங்கள் இந்த படம் பார்த்து வந்துக்கிட்டே இருக்குது. அது எனக்கு இன்னும் பேச வேண்டியது இருக்குது. அதற்காக எனக்கு என்னை எனக்கு மரியாதை கொடுத்து ரொம்ப நாளாச்சு ஸ்டேஜில் என்ன விஜய் அஜித் வச்சு பண்ண டைரக்டருன்னு ஒரு ஒரு அன்பு நிமித்தம் அழைத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முக்கியமாக அந்த பார்வையாளர்கள் இவங்க வந்து அந்த கிளாஸ் கொடுத்தாங்க, அதெல்லாம் உங்களை நான் பாராட்டுறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை இந்த திரைப்படத்துறைக்கு கைப்பிடித்து அழைத்து வந்த என்னுடைய குருநாதர் ஸ்டில்ஸ் ரவி அவர்களுக்கு என் முதல் வணக்கம். இந்த திரை இது வந்து இந்த பசங்க என்கிட்ட பொய் சொல்லி தான் என்னை நடிக்க கூப்பிட்டானுங்க. சார் ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் சார், சம்பளம்லாம் ரொம்ப கம்மி சார் அப்படின்னாங்க. எனக்கு என்னென்னா ஷார்ட் ஃபிலிம்லேருந்து தான் நான் ஃபேமஸ் ஆனேங்கிறது ஒரு உண்மையான ஒரு கருத்து. நான் ஷார்ட் ஃபிலிமில் தான் ஃபேமஸ் ஆனேன். நாளை இயக்குனர் கலைஞர் டிவியில் வந்த ஷார்ட் ஃபிலிமில் தான் நான் ஃபேமஸ் ஆனேன். மண்டையில் எடுத்த டைரக்டர் அஸ்வினும் என்னை வச்சு எடுத்தவர் தான். கடைசியில் நம்ம நித்திலன், மகாராஜா எடுத்த நித்திலனும் என்னை வச்சு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தவங்க தான். அது மாதிரி ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வந்த எல்லாம் என்னை வச்சு எடுத்தவங்கெல்லாம் இயக்குனர். ஆனால் முதல் முதல்ல ஷார்ட் ஃபிலிமை என்னை வச்சு எடுத்தது என்னுடைய பையன் நீலன், அவரும் டைரக்டர் தான். ஸோ என்னை வச்சு குறும்படம் எடுத்தவங்களாம் இயக்குனர் ஆகிட்டாங்க. ஆனால் இவனுங்க பொய் சொல்லி ஷார்ட் ஃபிலிம் சொல்லி நடிக்க வச்சுட்டானுங்க. அது பைலட் ஃபிலிமாக எடுத்துருக்கானுங்க. எனக்கு என்ன ராசினா, பைலட் ஃபிலிமை நான் எடுத்து நடித்து கொடுப்பேன், அது திரைப்படம் ஆகும்போது நான் இருக்க மாட்டேன், வேற ஆள் போட்டுவானுங்க. இவங்க போட்டக்கூடாதுங்கிறக்க இப்பயே சொல்லி வைக்கிறேன். ஏன்னா பைலட் ஃபிலிம் நான் நடிப்பேன், அது ஆக ஆகன்னொடனே கடைசியில் பார்த்தா அந்த திரைப்படம் ஆகும்போது நான் இருக்க மாட்டேன். என்னடா இந்த படம் இந்த சீன்லாம் நம்ம நடிச்சிருக்கோமே, அந்த டைரக்டர்லாம் குறிப்பிட விரும்பலை, இது நம்ம நடிச்சிருக்கோமே அப்படின்னு பார்த்தா அதே இதை வேற ஆள் போட்டு எடுத்திருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா சம்பளம். நான் என்னமோ பத்து லட்சம் வாங்குற மாதிரி இவங்க அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து அவன் டைரக்டர் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி நடித்தான் என்கிட்ட. ஒன்றுமே தெரியாது, அப்ராணி மாதிரி. இவனை நம்பி இவ்வளோ பெரிய லாரியை எப்படா கொடுத்தாங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே லாரியை ஓட்டுறான், திறமையாக இருக்குது. இந்த நான் என்னென்ன சந்தேகங்கள் நினச்சேனோ அதை பூரா ஒரு இயக்குனர் ஏ வெங்கடேஷ் தெளிவாக எடுத்து சொல்லிட்டு போயிட்டார். அதையே திரும்ப நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் சொன்னதை விட என்ன பண்ணார்னா, ஒரு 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 திரைப்படமாக எடுக்கிறதுக்கு என்னென்ன கியூ அதெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டார். இந்த பரீட்சையில் இருக்க கொஷின் அவுட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போயிட்டார். நீங்கள் இனிமேல் அதை ஒழுங்காக வச்சு எடுத்தால் போதும். அப்படி விஸ்வாதா, நான் மைக் சரியாக கேட்கலன்னு முன்னாடி வந்தேன். இது ஓகேயா? நன்றி. ஏன்னா இந்த வரைக்கும் ஒர்க் பண்ணலையாங்கிற மாதிரி சந்தேகத்தை கிளப்பிட்டேடா. அந்த இதில் வந்து இந்த டீமில் யார் பேருமே எனக்கு அது அதிகமாக தெரியாது. அவன் இவன் இயக்குனர் பேர் இவர் பேர் தான் தெரிய போகிற, கேமராமேன் பேர் தெரியாது, அந்த பொண்ணு பேர் தெரியாது, யார் பேருமே தெரியாது. ஆனால் நான் ஒரு குடும்பமாக போய் நடிச்சுட்டு வந்துட்டோம். அது கேமரா இதில் டிபார்ட்மெண்ட்டில் பயங்கரமாக கோ டைரக்டர் அடித்தவன் வந்து அவர் விரைவில் இயக்குனரும் நானும் ரவியும் பேசிக்கிட்டோம். இந்த இவர் தான் நாங்கள் அங்கே நடிக்கும் போதே இந்த பையன் ஒரு விரைவில் ஒரு இயக்குனராக வருவான் அப்படின்ட்டு. இப்போ இங்கே சொல்கிற காரணம் இவன் படத்துலேயும் நமக்கு சான்ஸ் வேணும் இல்லையா, அதனால் அறிமுகப்படுத்திக்கிறேன். நல்லா இருவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் எடுத்து பெருசாக படம் பண்ணும்போது நான் வந்து இந்த குறும்படத்துலேருந்து வந்தோங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி புதுசாக வர இளைஞர்களுக்கு ஊக்குவிக்கணுங்கிற நோக்கத்துக்காக என்னுடைய சம்பளத்தை குறைச்சி நடிக்கிறேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதில் ஒரு நல்ல முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு சிறப்பாக பண்ணணுங்கிறது தான். ஏன்னா நாளைய இயக்குனர் அவங்க தான். எந்த நாளைய இயக்குனரில் நான் வந்தனோ அந்த நாளைய இயக்குனர் அவங்க தான். இங்கே வந்து என் இவங்க வந்து என்கிட்ட சொல்லும்போது யார் யார் அழைச்சிருக்கீங்களோடு தெரியாது. அப்போ ஏ வெங்கடேஷ் சாரை நான் தான் வரவழைச்சேன். இந்த மாதிரி தம்பி எனக்கு வந்து ரொம்ப வேண்டிய பசங்க, விவரமே இல்லாமல் அவங்க இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டாங்க, கொஞ்சம் நம்மலாம் கை கொடுக்கணும்னு சொல்லி தான் வெங்கடேஷ் சார் கூட்டியாந்தேன். அவர் இயக்குனர் இவரை கூட்டியாந்தேன். நம்பி அங்கே அங்கே உட்காந்துருக்காரு நம்பி நடிகர். அவர் அவர் கெட்டப்பே சூப்பராக இருக்கும். எழுந்து நில்லுங்கண்ணே, உங்களை பார்க்கணுண்ணா, வாங்கினேங்க மேலே வாங்கினேன். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இவர் நிறைய படங்கள் பண்ணியிருப்பார். இவருடைய கெட்டப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே பார்த்தாலும் அவரை ஸ்டில் எடுத்து கொடுத்துருவேன் நான். அந்த ஸ்டில்ஸ் அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்பி அண்ணன் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாள் கலைத்துறையில் பணியாற்றுறவங்க. இவங்கள மாதிரி ஆட்களெல்லாம் நம்ம பயன்படுத்தணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் குறிப்பிட்டு சொல்கிறது. கலைஞர்கள் வந்து எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி கொடுக்குறது இயக்குனருடைய வேலை. இயக்குனருடைய இது அதுதான், இந்த நல்ல கலைஞர்களை தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு. மற்றபடி இந்த திரைப்படத்தில் நடித்த அந்த மகன், என் மகனாக நடித்த சரவணன், பாலா, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுமுகங்கிற ஒரு இது தெரியலை. ஓரளவுக்கு புது, ரொம்ப புதுசு, இவங்கெல்லாம் இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கல, நல்லா பண்ணாங்க. அவங்களுடைய த பங்கு அவங்க சரியாக அழிச்சிட்டாங்க. எடிட்டர், இந்த சாங் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. இந்த இந்த சாங் வந்து செந்தமிழ், உங்கள் பேர் சொல்லுங்க, பைந்தமிழ் மாதிரி இருக்குது உங்கள் பேர் செந்தமிழ், அருமையாக இருக்குது ரொம்ப. அந்த பாடலை வந்து இந்த பாடல் என்னென்னா, இப்போ சில பாடல்கள் வந்து என்ன பாடுறாங்கன்னே தெரியாமல் தான் பாடுறாங்க. யார் படம் பண்ணாலும் சரி, வரிகள் புரிகிற மாதிரி வச்சுருக்கீங்கல்ல, அதுக்கு உங்களுக்கு சரி பாராட்டுக்கள். இல்லை உள்ளத்தை போய் சேரணும், வார்த்தைகள் போய் உள்ளே சேரணும். தமிழ் வார்த்தைகள் போய் சேர்ந்தாதான் அது என்ன பாடல்னு தெரியும். கடைசி வரைக்கும் இந்த பாடல் வச்சு முடிஞ்சு திருப்பி எக்ஸ்ட்ரா ஆகும்போது கூட போர் அடிக்கலை, நல்லா இருந்துச்சு. வாழ்த்துக்கள் தம்பி, நல்ல நிலைக்கு வரணும்.
மற்ற நண்பர்கள் ரயில் ரவி, அவர் ரயில் ரவி, அவர் பெரிய பணக்காரர், ரயிலுக்கே சொந்தக்காரர் இல்லை, அவரை போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்னுடைய நண்பர்கள், இப்போ நான் சொன்னவங்களாம் என்னுடைய நல்ல நண்பர்கள், நீங்களும் என்னுடைய நண்பர்கள் தான். அதே மாதிரி பார்வையாளராக வந்திருக்கவங்க எல்லாம் நீங்கள் நண்பர்களுக்காகவோ உங்கள் இயக்குனருக்கு உறவினரோ எந்த ரூபத்தில் வந்திருந்தாலும் இந்த திரைப்படத்துக்கு இன்றைக்கி இதுக்கு ஆதரவு கொடுக்குற பெருசில் இவனுங்க படம் எடுக்கும்போது ஆதரவு கொடுங்க. அவங்க ஒரு திரைப்படம் கண்டிப்பாக எடுக்கணும், அவங்க பெரிய லெவலில் வரணும். அந்த திரைப்படங்கள் வந்து நல்லபடியாக ஓடி அவங்க இயக்குனருங்கிற பட்டத்தையும் அவங்க நடிகருங்கிற பட்டத்தையும் பெறணும். இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார மாதிரி நான் அப்படி தான் வந்தேன். இங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இதே ஸ்டுடியோவில் ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே லேபில் பல படங்கள் மேடையில் நடிகர் நடிகர்கள் பேசும்போது நான் கீழே இருந்து ஃபோட்டோகிராஃபராக ஃபோட்டோ எடுத்துருந்தேன். அப்போல்லாம் நான் நினைப்பேன், நாம் என்றைக்கு இந்த மேடையில் ஏறுவோம்னு. இப்போ இதே இந்த ஸ்டேஜை எப்போ பேசினாலும் இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன். அங்கேருந்து நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அங்கே எடுக்கிறவங்களாம் என்னுடைய உறவுகள், வீடியோவோ ஸ்டில் எடுக்கிறவங்களாம் என்னுடைய உறவுகள். அவங்கள பார்த்தோன்னே எனக்கு ஒருத்தன் நாமளும் அங்கே தானே இருந்தோம் அப்படின்னு. அது எதுக்குன்னா பழசை மறக்கக்கூடாதுங்கிறக்காக நான் சொல்லிக்கிறேன் அந்த வார்த்தைகளை. நாம் அங்கேருந்து இங்கே வந்துட்டு இங்கே வந்தோன்னா அவங்கள யாருன்னு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அங்கேருந்து தானே நான் இங்கே வந்தேன். அது மாதிரி ஒவ்வொருத்தருமே ஒரு நிலையிலேருந்து ஒரு நிலைக்கு வர்றோம். அதுக்கு தான் நம்ம முயற்சியும் பண்ணுறோம். இங்கே இருந்தால் நாளைக்கு அங்கே போகணும்னு நினைக்கிறோங்கிறது தவறே கிடையாது. அதற்கான தகுதி மட்டும் நமக்கு வேணும். அதை நம்ம வளர்த்துக்கிறணும். நான் ப பல மேடைகளை சொல்லியிருக்கேன். எனக்கு முதல் முதல்ல ஒரு ஒரு உதவியாளர் இந்த மூஞ்சி வச்சுட்டு இங்கே நிற்கிறியேன்னு கேட்டதுனால தான் நான் நடிகன் ஆனதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவேன். இயக்குனர் பாலச்சந்திரையா படம், பாலச்சந்திரையா படத்தில் நான் ஸ்டில்ஸ் ரவிக்கு உதவியாளராக போயிருக்கேன். நான் போய் பாலச்சந்திரையா எப்படி டைரக்ஷன் சொல்லித்தராருன்னா அவர் மூஞ்சியை முகத்தை பார்க்குறது, அவர் ஆக்ட் பண்ணுறதை பார்க்குறது, அவர் ஆக்ட் பண்ணுறதை பார்த்துட்டு நடிகர்கள் எப்படி நடிக்கிறாங்கன்னு பார்க்குறது, இது ரெண்டையும் பார்த்துட்டு நானே கம்பேர் பண்ணுவேன். இவர் அழகாக சொல்லித்தராரு, அவங்க அந்த மாதிரி பண்ணலையேன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்தில் ஒருத்தர் டீ காஃபி கொடுக்குற வந்தார். என்னை வந்து பார்த்தோன்னா, அப்பா உன் மூஞ்சி வச்சுட்டு நிற்கிற அங்கிட்டு போ அப்படின்னாரு. திரும்பணுன்னா அழுதேன் நான். ஏன் ஏன் அழுவுறேன்னு எனக்கு தெரியல. கண்ணீர் இருந்தால் ஒரு மணி நேரம் அழுதுருக்கேன். அழுது முடிச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு தொழில் ஆரம்பிப்பலான்னு திருப்பி வந்து ஸ்டில் எடுக்கிறதுக்கு வந்து நிற்கும் போது கிளாப், இப்போல்லாம் கிளாப் அடிக்கிறதுல படிப்பாங்க, டேக் த்ரீ ஃபோர் அப்படி அடிப்பாங்க. அந்த கிளாப் சவுண்டை பார்த்து திரும்பி பார்த்தேன், மனதில் உறுதி வேண்டும் அந்த படத்தினுடைய டைட்டில். அந்த பாரதியின் வார்த்தை எனக்கு பேசிச்சு என் மனசில், அந்த உறுதி வேண்டும் எடுத்துக்கிட்டு நான் அந்த அன்னைக்கு போய் கண்ணாடி முன்னாடி அழுதேன் நான். அதை தான் என் பையன் ஸ்டார் படத்தில் உள்ள சீனாக வச்சுருப்பார். கண்ணாடி முன்னாடி அழுதேன். அப்போ நான் எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன், இந்த மூஞ்சி சினிமாவில் நடிக்கும், என் படம் த தமிழ்நாடு பூரா ஓடும், பல தேட்டரில் என் படம் ஓடும், அதை பார்க்குறதுக்கு நீ இருக்க மாட்டேங்கன்னு அவர் மேலே உள்ள கோபத்தில் நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டு அவர்கிட்ட சொல்லலை, கண்ணாடி முன்னாடி சொல்லிட்டு வந்துட்டேன்.
பல நாட்கள் ஆயிடுச்சு, வருடங்கள் ஆயிடுச்சு, நான் நடிகன் ஆகிட்டேன். வசந்த் சார் இருக்கார் இல்லையா, பாலச்சந்திர அசிஸ்டன்ட் வசந்த் சார், கேளடி கண்மணி. அடுத்து அவர் சிவரஞ்சனியும் சில பெண்களும் அந்த படத்துக்கு என்னை நடிக்க கூப்பிட்டுருந்தார். எனக்கு என்னென்னா, பாலச்சந்திர சார்கிட்ட இருக்கும்போதே நம்ம அசிஸ்டண்ட்டாக இருந்தவன் நம்மளை தெரியும்னு போனேன். அவர் என்னை அதை பற்றி கண்டுக்காமே கதை சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் வசந்த் சார் என்ன உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கா, நிறைய படங்களில் பார்த்துருக்கீங்க, யதார்த்தமாக நடிக்கிறீங்கன்னாரு. அது இல்லை, பர்சனலாக உங்களுக்கு தெரியுமா? இல்லைன்னாரு. இந்த ரவி சார்ட்ட பாண்டி ஒரு அசிஸ்டண்ட், அது பாண்டியனார். அந்த பாண்டியன் நான் தான் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டார். சிவரஞ்சனியும் சில பெண்களும் என்னை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்து அந்த படம் நேஷ்னல் அவார்டு வாங்குச்சு. நான் என்னன்னா, நான் நடிக்கிற படம் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்குல்ல, அதே மாதிரி தர்மங்கிற ஷார்ட் ஃபிலிம் அஸ்வின் மண்டேலா எடுத்தது தேசிய விருது. நான் சினிமா நடிச்சிருந்தா கூட தேசிய விருது வாங்கியிருக்க முடியாது. அதனால தான் இந்த குறும்படங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்கிறேன், குறும்படங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்கிறேன். அவங்களாம் அன்றைக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நான் என்ன மாதிரி நடிக்கிறேன்னா வேற யாரும் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அவ அவர் பேர் வாங்கியிருப்பார். நான் நடித்ததுனால அந்த படத்தின் மூலம் எனக்கு பேர் கிடச்சிது. நான் நடிகனாக மாறின காரணம் அம்மா பாலச்சந்திர ஐயாவும் கமல் சார் வந்து அதுக்கு வந்து சிறந்த படமாக தேர்ந்தெடுத்தாலே அன்றைக்கி என்ன தான் நான் பெரிய ஒரு மகிழ்ச்சியாக சந்தித்தேன். ஒரு பெரிய இயக்குனர் பாலச்சந்தர், மாபெரும் நடிகர் இவரும் இயக்குனர் கமல், இவங்க ரெண்டு பேரும் சிறந்த படமாக கலைஞர் டிவியில் தேர்ந்தெடுத்து அந்த படத்தில் நான் தான் ஹீரோ பண்ணியிருக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த இடத்துக்கு நான் வந்தேன். அதனால தான் இன்றைக்கி குறும்படங்களுக்கு ஆதரவு கொடுத்து ஷூட்டிங் இருந்தாலும், ஆனால் ஒரே ஒன்று சொல்லுவேன், தப்பு அன்றைக்கு குறும்படங்கள் நடிக்கும்போது என்னுடைய சம்பளம் கூடப்பா, இன்றைக்கி சினிமா என்னை வச்சு எடுக்க முடியுமா யோசனை பண்ணிக்கன்னு அட்வைஸாக பண்ணுவேன். அதையும் மீறி வந்தாங்கன்னா அவங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். இது எல்லாருக்கும் இந்த எல்லாருக்கும் இருக்கணும். ஒரு பாடலாசிரியர் இருக்கணும், ஒரு இசையமைப்பாளர் இருக்கணும், ஒரு எடிட்டர் இருக்கணும். என்னுடைய எண்ணம் எல்லாருக்கும் ஏன் இருக்கணும்னா, இந்த எடிட்டரும் தேவைப்படுவார், பாடலாசிரியர் தேவைப்படுவார், இயக்குனர். ஒரு சின்ன குறும்படம் எடுக்கிறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் வர்றாருன்னா அவர் உதவி செய்கிற நோக்கத்தில் சில நம்ம சம்பளங்களை எதையோ அட்ஜஸ்ட் பண்ணி குறைச்சிக்கிட்டு அவங்களுக்கு அந்த உதவியை செய்யணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நல்ல எண்ணங்களை விதைக்கணும் தான் மனிதன். என்னால் முடிஞ்சதை விதைக்கிறேன். ஒரு சிலருக்கு உதவி செய்யணுமா, என்கிட்ட பத்து ரூபா இருக்கா, ரெண்டு ரூபா கொடுக்க முடியும்ல, கொடுக்கலாம், கொடுங்க அப்படின்னு. அதே மாதிரி இந்த கலைத்துறையை சம்மந்த நம்பி வர்றவங்களுக்கு உடல் உழைப்பாக ஒரு நடிகன் உழைப்பை கொடுக்கலாம், ஒரு எடிட்டர் அவர் உழைப்பை கொடுக்கலாம், ஒரு கதையாசிரியர் அவர் கதை எழுதி கொடுக்கலாம், பாடலாசிரியர் எழுதி கொடுக்கலாம், இசையமைப்பாளர் உடல் உழைப்பாக அவருடைய இதை வாங்கிட்டு செஞ்சு கொடுங்க. நிச்சயமாக இந்த படம் திரைப்படமாக மாற என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய பேச்சை இது வரைக்கும் அமைதியாக கேட்ட உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
காற்றில் விஷம் பரவட்டும் படத்தோட டைட்டிலே கதையை சொல்கிற மாதிரி இருக்குது. நான் இங்கே நிற்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என் நண்பர் ராஜாராணி பாண்டியன் அவர்கள். ஏன்னா நாங்கள் அடிக்கடி தொலைபேசியில் பேசிகிட்டு இருக்க பிறகு என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, வாங்க திண்டுக்கல் போயிட்டு வருவோம் அப்படின்னாரு. என்னங்கன்னு கேட்டால் ஒரு ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னாரு. என்ன கதை எதுவுமே தெரியாது. அங்கே டைரக்டர் சொல்கிறத நாங்கள் செஞ்சுட்டு வந்தோம். ஒரு நாளோ ரெண்டு நாளோ என்னமோ தான் இருந்திருப்போம். இன்றைக்கி வந்து ப்ரீவியூ பார்க்குறப்போ ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எப்படி கொண்டு போனாங்கன்னே தெரில, எப்படி எடுத்தாங்கன்னு தெரில. நல்ல ஒரு கருத்தை அவங்க சொல்ல வலியுறுத்திருக்காங்க.
நான் பேச வேண்டியது ஆல்மோஸ்ட் ராஜராணி பாண்டியனும் டைரக்டர் ஏ வெங்கடேஷும் பேசிட்டார். எல்லோரும் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க. இந்த படம் வெற்றியடைய ரயில் ரவியின் வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். ஜாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும், டாக்டர் ஐயா அம்பேத்கர் ஐயா ஐயா சொன்னது அதான் நம்ம படத்துக்கு தலைப்பு. இயக்குனர் இயக்குனர் ஏ வெங்கடேஷ் சார் அவர்கள் அவர் வந்து நல்லா அந்த படத்தை பற்றி நிறையா சொன்னார். படத்தை பற்றி அவ்வளோ அழகாக சொன்னார். அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் இயக்குனர் இயக்குனர் சவுந்தர் சார் சவுந்தர் சார் அவர்கள் அவரும் படத்தை பற்றி நிறையா சொன்னார். அதுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. இந்த படத்தை எப்படி எடுக்கணும்னு முடிவு பண்ணோன்னா, ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணி ஒரு நடிகனாகணும்னு ஆசைப்பட்டு தான் எல்லோரும் மாதிரி தான் நானும் சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்து ஒரு ஆசை, அந்த ஆசையில் தான் வந்து சரி ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு கதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணோம். அப்படி ரெடி பண்ணும்போது தான் இயக்குனர் சரண் சுந்தரபாண்டியன் என்ற சரவணன் என்னோடய ஃப்ரெண்டு, ரொம்ப நெருங்கிய நண்பன். எந்த ஒரு விஷயமே எதிர்பார்க்காம எதுவுமே எதிர்பார்க்க மாட்டான், அந்த மாதிரி பழகுவான். எதையுமே எதிர்பார்க்காத பழகக்கூடிய நண்பன் கிடைக்கிறது ரொம்ப பாக்கியசாலின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நான் பாக்கியசாலி. ரொம்ப நன்றி சரவணா. அப்படிப்பா அப்படி தான் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கதையை ஆரம்பித்தோம். ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணலான்னு ரொம்ப ஆசையில் தான் இதை நம்ம படம் திரையில் வரணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திரையில் கை கோர்த்து ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது நடிகன் ஆகணும், நீ டேரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப நாளாக பிளான் பண்ணி இதை பண்ணோம். பண்ணி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக இதை யோசித்து சரி ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் இதை பண்ணோம். அப்போ சர சரவணன் இருந்துட்டு தான் ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அனுபவங்கள் கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு அனுபவம் கற்றுக்கிட்டா தான் நம்ம படம் ஃபஸ்ட்டு சினிமானா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். எல்லாருமே வந்து எதேதோ பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க அப்படின்றத விட நம்ம சினிமாவை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம், தெரிஞ்சுட்டு உள்ளே வருவோம் அப்படின்னு ஆரம்பிச்சதான் சரி சின்னதாக ஒன்று பண்ணுவோம், சின்னதாக ஒரு பைலட் ஃபிலிம் ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். சரி முடிவு பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முடிவு பண்ணிட்டு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் பார்த்த பார்த்த நம்பர் நடிகர் பாண்டியன் சார், எனக்கு அப்பாவை நடித்தவர், அவரை தான் போய் பார்த்தோம். நாங்கள் போய் பார்த்த உடனே அவர் நாங்கள் சின்ன பசங்க ஏதோ சொல்கிறானுங்க அப்படிலாம் நினைக்காம எங்களை கூப்பிட்டு அனுசரணையாக உள்ளே உட்கார வச்சு, வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு என்னடா சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சு, எங்கள் டீ எல்லாம் என்ன வேணுமோ அதை எங்களை சாப்பிட வச்சு என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு கதையை பொறுமையாக உட்காந்து கேட்டார். பொறுமையாக உட்காந்து கேட்டு எங்களுக்கு ரொம்ப அருமையாக, ரொம்ப கோட்டியப்பர்ன்றது அது அவருக்கு மேலே யாருமே நடிக்க முடியாது சார். கண்டிப்பாக ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணால் நீங்கள் தான் சார் அப்பா, வேறு யாருமே தான். ஃபியூச்சர் ஃபிலிம் கண்டிப்பாக பண்ணுவோம் சார், பண்ணாலும் நீங்கள் தான். ஏன்னா கோட்டியப்பர் உங்களை அடிச்சுக்க வேறு யாரும் ஆக்டிங் பண்ண முடியாதுங்க சார். அந்தளவுக்கு அனுபவங்கள் என்னென்னா கண்ணால் சிரிக்க கற்றுக் கொடுத்தாரு. அதுவே ஒரு பெரிய விஷயம். கண்ணால் எவ்வளோ அழகாக சிரிக்க முடியும். இப்போ நம்மளாம் சும்மா சிரிக்கணும்னா ஒரு அழகாக சிரிச்சிருவோம், ஆனால் அவர் கண்ணால் அவ்வளோ அழகாக சிரிக்கிறாரு. அந்த ஒரு கேமரா முன்னாடி நின்றுட்டு இப்படி தான் நான் சிரிக்கணும், கண்ணை பாரு என் கண்ணை பாரு என் கண்ணை பாரு அப்படின்னு சொல்லி அந்த கண்ணாலே சிரிக்கிறாரு. அவ்வளோ அழகாக சிரித்து அந்த ஒரு அனுபவங்கள் அவர்கிட்ட ஏகப்பட்ட அனுபவங்களை கற்றுக்கிட்டோம். அதுக்கு பெரிய பெரிய நன்றிங்க சார்.
அதே மாதிரி தான் நம்ம ரயில் ரவி சார், அவர்கிட்ட இருந்து நாங்கள் ஐயோப்பா ரெண்டு பேரும் காம்போ நடிக்கிறப்ப நாங்கள் நாங்கள் பெரிய பெரிய ஆக்டர் கூடலாம் பார்த்ததில்ல, நடித்ததெல்லாம் பார்த்ததில்ல. இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறப்ப எங்களுக்கு அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஓ, நடிப்புனா இவ்வளோ இதான் நடிப்பா, இவ்வளோ மெனக்கட வேண்டியது இருக்கா அப்படின்னு அவங்க ரெண்டு பேர்த்து நடிப்பை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு ஆச்சரியப்பட்டேன். ஒரு அனுபவம் எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அனுபவம் கிடச்சது. அது உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார், பெரிய பெரிய நன்றி. எங்களை மாதிரி இன்னும் சின்ன வளர்ந்து வர உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், இன்னும் நல்லா ஒரு இதாக ஒரு கண்டிப்பாக ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணுறப்ப எல்லாம் சேர்ந்து கண்டிப்பாக பண்ணணும் சார். ஆ அடுத்ததாக வர்சன் வர்சன் ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக sir. Varshan bro super bro, வேறு லெவல். அவர் அந்த லாஸ்ட் சீன் எடுத்தோங்கல்ல, அப்போல்லாம் ஒரு பெரிய கேமரா பக்கத்தில் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி தள்ளி தள்ளி தான் வச்சு எடுத்தோம். ட்ரோன் கேமரா மேலே வச்சு எடுத்தோம். அப்போதைக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய சொந்த நண்பர்கள், என்னோடய ஊர் நண்பர்கள் என்னை உண்மையிலே எவனோ வெட்டதான் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா தள்ளி தள்ளி வச்சனால உண்மையாக எவனோ வெட்டதான் வந்துட்டான்னு கத்தி எடுத்துட்டு எங்கள் வர்சன் ப்ரோ வெட்ட மறுபடியும் அடிக்க வந்துட்டானுங்க, இது ஷூட்டிங்கடா அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அது பெரிய இது பண்ணுறதே அது ஒரு ரொம்ப நன்றி நன்றி ப்ரோ. அப்புறம் மேடி மாப்பிள்ளை மேடி மேடி வந்து நாங்கள் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் போதே டிஎஸ்பி வண்டி வந்துருச்சு. டிஎஸ்பி வந்து டிரைவர் இறங்கி உடனே இவன் கத்தி வச்சிருக்கிறத பார்த்தோன்னே இறங்கணுன்னே அடிக்க விட்டார். கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளை கண்ணம் பழுத்திருக்கும். ஆ டிஎஸ்பி டிஎஸ்பி தான் மாப்பிள்ளை. டிஎஸ்பி கொஞ்ச நேரத்தில் கண்ணம் பழுத்திருக்கும். நான் தான் இருந்துட்டு சார் சார் இது ஷூட்டிங் சார் ஷூட்டிங் சார் சொல்லி அது கொஞ்சம் விட்டுருந்தேன்னா மாப்பிள்ளை கண்ணம் அன்னைக்கே தான் இருக்கும். அந்த அளவுக்கு மாப்பிள்ளை கஷ்டப்பட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர், நன்றிங்க மாப்பிள்ளை. அப்புறம் வெற்றி அண்ணா, வெற்றி அண்ணா சொல்லவே தேவையில்ல, அவர் நடிப்பு செம்ம நடிப்பு, பயங்கரமாக வேற லெவல் நடிப்பு பண்ணார். இப்போ ஃபீச்சர் ஃபிலிம்லாம் நிறையா ஒர்க் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டேன். உண்மையிலே மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் அண்ணா, ரொம்ப வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா மேடம், நாங்கள் என்ன எங்களால் எங்களால் முடிஞ்ச வசதியை பண்ணி கொடுத்தோம். ஆனால் அந்த வசதியெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து நடித்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம். ஆனால் உங்களோட நடிப்போட ஆர்வமும் ஈடுபாடும் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இன்னும் பெரிய அளவு வருவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாழ்த்துக்கள் மேடம். அப்புறம் நவாஸ், நவாஸ் ப்ரோ, எல்லா இடத்துலையும் இருந்தீங்க ப்ரோ. இங்கே திரும்பினா இங்கே இருக்கீங்க, அங்கே திரும்பினா அங்கே இருக்கீங்க, எல்லா இடத்துலையும் உண்மையில் அது பெரிய பெரிய படத்துக்கு ரொம்ப முக்கியத்துவமாக இருந்தீங்க. அதுக்கு ஒரு பெரிய நன்றி. அப்புறம் செந்தமிழ் அண்ணா, நல்லா மியூசிக் உண்மையிலே பாட்டு வேறு லெவலில் வந்துருக்குங்கண்ணா. நீங்கள் ஏதோ சொன்னீங்க, நான் வந்து உட்காந்தேன், இது இப்படி தான் வாசிக்கணும், ஏதோ ஆர்மியை பட்டி வச்சதா அப்படின்றது அமுக்குனீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் பாட்டு வேறு லெவலில் வந்திருக்குண்ணா, நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் யாரும் மறந்துட்டேண்ணா யாராவது? ஈஸ்வர், எடிட்டர் ஈஸ்வர், நாங்கள் ஏதோ கொண்டு வந்தோம், அதை ஏதோ டேபிளில் உட்கார வச்சு ஏதோ பண்ணீங்க, பரவாயில்ல பிரதர், நல்லா பயங்கரமாக பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். அப்புறம் makeup man makeup man Madhavan bro, Madhavan bro ரொம்ப நன்றி ப்ரோ. நீங்கள் வராட்டியும் வரல, இங்கே வரல, ஆனால் அவ்வளோ அழகாக எங்கள் லாஸ்ட் வரைக்கும் எங்கள் கூட இருந்ததுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. அப்புறம் நாங்கள் அந்த சீன்லாம் எடுக்கிறப்போ ரொம்ப ரோட்லேயே வச்சு காரு பஸ்ஸு எல்லாம் வந்துட்டு இருந்தது. அந்த டயத்தில் கூட எங்களுக்கு வந்து உறுதுணையாக நின்றிருந்த திண்டுக்கல் மாவட்ட காவல்துறைக்கு மிகப்பெரிய நன்றி. அது ரொம்ப கஷ்டம் அந்த அளவுக்கு வந்து நின்று எல்லாருமே அந்த இதுக்கு. அப்போதைக்கு எங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்த என் தம்பி சிவசக்தி, அவனுக்கும் ஒரு பெரிய நன்றி. அப்புறம் இந்த படத்துக்காக உழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கு மேலாக நீங்கள் வந்திருக்கும், எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் பெரிய பெரிய நன்றி. நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். சென்னையில் நான் வர டைம், நான் வந்து கேரளா கேரளாலேருந்துட்டு மூவி நடிக்கணும் அப்படின்ட்டு நான் சென்னையில் வரேன். வந்து எனக்கு ஆளுங்க செட் ஆகலை, ஏரியா செட் ஆகலை, எதுவுமே ஒர்க் எதுவும் வரல. சரி நான் கிளம்புறேன்ட்டுன்னு ரெண்டு பொட்டியோடு நான் கிளம்புறேன். அந்த டைம் தான் எனக்கு வந்து Saravana sir, I mean sir Saran சாரும் பாலா சாரும் நான் மீட் பண்ணேன். சொல்லப்போனால் இண்டஸ்ட்ரியில் அவர் தான் என்னோடய குருநாதன். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என்னை கைப்பிடிச்சி கொண்டு வந்திருக்கீங்க. ரொம்ப thank you sir. பிரசாத்லாம் பிரசாத்லாம் கேட்டிருக்கிறேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு மேடையில் நான் இருந்ததில்லை. Thank you so much sir. சொல்லப்போனால் சாங் சார் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சார் நேம் என்ன? ஆ செந்தமிழ் சார். நம்ம கதைக்கு ஒரு ஜீவன் தந்த மாதிரி இருக்குது. அப்புறம் சாரி சார், எனக்கு டக்குனு பேர் ஆ Pandi sir, rail Ravi sir. நான் இவங்க கூட ஒர்க் பண்ணும்போது என்னடா எங்கடா எம்மளை கொண்டு நிப்பாட்டியிருக்காங்கன்னு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா சீனியர் ஆர்டிஸ்ட் கூட நான் பண்ணதில்லை. வந்து நிற்கும்போது இவங்க கூட எப்படி பண்ணுறது போகிறதுன்னு தெரியாமல் அப்படி நின்னேன். ஆனால் என்னை ரொம்ப கம்ஃபர்டபுளாக பண்ணாங்க, கம்ஃபர்டபுளாக வச்சுருந்தாங்க. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஒரு short film, pilot film. So பெரிய பெரிய இடத்துல போகணும், ப்ரேயர் பண்ணுங்கள். Thank you so much.